என்ன, ஒருவனை குற்றம் செய்து விட்டாங்கன்னு சொல்லி நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் விட்டார்கள். அவனை கூட்டில் ஏற்றியாச்சுது. அவன்கிட்ட சட்டத்தரணி கேள்வி கேட்பார். சட்டத்தரணி இருக்கிறபடியே அந்த பகுதியை சொன்ன செந்தூர் செல்வன், செந்தூரன், Vanniyoor Senthooran ஒரு சட்டத்தரணி. அப்போ சட்டத்தரணி கேள்வி கேட்பார். கேள்வி கேட்டால் அவன் ஒரு பதிலும் சொல்ல மாட்டான். எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லல. அப்போ அந்த சட்டத்தரணி நீதவான் சொன்னார், நான் கேட்குற கேள்விக்கு இவர் பதில் சொல்கிறார் இல்லை, இவர் ஊமையும் இல்லை, பதில் சொல்லாட்டி நான் எப்படி வழக்கை விசாரிக்கிறது, வழக்கு எப்படி நடத்துறதுன்னு சொல்லி. இப்போ நீதவான் அவனை பார்த்து கேட்டார், இவர் கேட்குற கேள்விக்கு நீ பதில் சொல்லி தானே வேணுமுண்டு, என்ன பதில் சொல்லுன்னு கேட்டான் அவன். இல்லை, நீ அவர் கேட்குற கேள்விக்கு ஓமுண்டோ இல்லையோ பதில் சொல்லணும், ஒன்றும் சொல்லாட்டி நாங்கள் என்ன செய்யலாம், அவர்கிட்ட கேட்ட கேள்விக்கு ஓம் அல்ல இல்லைன்னு பதில் சொல்லுன்னு சொன்னார். உடனே அவன் சொன்னான், அவன் தமிழ் தெரிஞ்ச விஷயம் ஆள், அவன் சொன்னான், ஐயா இவர் கேட்குற கேள்விக்கு ஓமுண்டோ இல்லையண்டோ பதில் சொல்ல முடியாது, நான் கொஞ்சம் விவரமாக தான் பதில் சொல்லணும், அதுக்கு பேர் விடுறாரு இல்லை, என்னால் ஓம் அல்ல இல்லைன்னு பதில் சொல்ல முடியாது. நீதவானுக்கு விளங்கல கேட்டார், ஏன்னு சொல்லிடாது, ஒரு கேள்விக்கு ஓம் அல்ல இல்லைன்னேன்னு பதில் சொல்ல முடியாது, சொல்லலாம் தானே என்றார். இவன் கேட்டான், ஐயா நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு நீங்கள் ஓம் அல்லது இல்லைன்னு பதில் சொல்லுங்க பாப்போம் உண்டு. இப்போ நீதவானுக்கு தேவையில்லாத வேலை மாட்டிட்டார். அப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், அந்த கேள்விக்கு ஓம் அல்லது இல்லைன்னு நீங்கள் பதில் சொல்லுங்க பார்ப்போம் உண்டு. சரி, கேள்வி கேள்வி பார்ப்போம் உண்டார். அவன் கேட்டான், ஐயா நீங்கள் இப்பவும் குடிச்சு போட்டு வந்து வீட்டை மனுஷி கடிக்கிற பழக்கத்தை கைவிட்டுட்டீங்களா இல்லையான்னு கேட்டான். இப்போ என்ன கேள்வி என்ன பதில் சொல்றது? இப்பவும் குடிச்சு போட்டு வந்து மனுஷி கடிக்கிற பழக்கத்தை உங்களோட பழக்கத்தை கைவிட்டுட்டீங்களா இல்லையாண்டு. இல்லையண்டா இப்பவும் குடிச்சு போட்டு வீட்டை வர மனுஷி கடிக்கிறார், ஓமுண்டா இப்போ நடந்து வந்து விட்டுட்டார், விட்டுட்டான்டா விட்டான். அப்போ நீ தான் சொன்னார், இல்லை அதுக்கு ஒரு பதிலும் சொல்லிடான். இப்படி தான் கேள்வியை கேட்டுக்கொண்டிருக்கிறார், எனக்கு அது கஷ்டமாக இருக்குன்னு. இந்த கல்லடி வேலன்றதை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்களா? அவற்றை ஒரு சின்ன நகைச்சுவையை சொல்ல விரும்புகிறேன். அப்போ அந்த ஆச்சின்றதுக்கு கோச்சின்னு சொல்கிறது, ஆச்சின்னு அம்மாவை சொல்ல குறிக்கிற சொல்ல, அதுக்கு கோச்சின்னு சொல்கிறது தகப்பனை குறிக்கிற சொல்லு, பிறகு ஆச்சின்றது தாயை குறிக்கிற சொல்ல வந்துட்டுது. இப்போ ட்ரெயின் யாழ்ப்பாணத்துக்கு போன அந்த ஆரம்ப காலத்தில் அப்போ ட்ரெயின் ரோட்டுக்கு பக்கத்தில், இப்போ எல்லாம் ட்ரெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் கடவையும் இல்லை, லைட்டும் பத்தாது, எத்தனையோ விபத்து நடக்குது, யாரை கண்டுகொள்றதுக்கு யாரும் இல்லை. நாங்கள் இன்றைக்கு வரும்பொழுதும் காய்ச்சி கொண்டு வந்தோம். அப்போ போட்டு ஒன்று போட்டிருப்பாங்க, பிவேஆர் ஆஃப் கோச்சுன்னு போட்டுட்டு கீழே தமிழ் படிச்சு கோச்சி வருவார், கோச்சி வரும் கவனம்னு போட்டிருப்பாங்க. ஏன்னா கோச்ன்றதுக்கு கோச்சி. இப்போ நாங்கள் இப்போ ட்ரெயினில் முந்தி கோச்சின்னா கோச்சின்னா சொல்லுவோம். அப்போ கோச்சுக்கு கோச்சி வரும் கவனம்னு போட்டிருந்தது. இந்த கல்லடி வேலன் நல்ல தமிழ் பெற்றுள்ளார், நல்ல ஒரு கவிஞனும் கூட. அவருக்கு அது பிடிக்கல, அந்த கோச்சை கோச்சி ஆக்குறது பிடிக்கல அவருக்கு. கோச்சின்னு அம்மா குறிக்கிற சொல்ல போயிடும். அதனால் அவர் என்ன செய்தார்னா, அவர் ஒரு போட்டில் கொப்பரும் வருவார் கவனம் எழுதி போட்டு கொண்டு நிப்பாட்டி விட்டார். கொப்பரும் வருவார் கவனம். அப்போ சுவாரஸ்யமான விஷயங்கள் தமிழில் நிறைய இருக்குது. அது சொல்கிறேன்னா நீண்ட நேரம் எடுக்கும். நான் நினைச்சேன் 11 மணிக்கே துவங்கியிருந்தால் நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலத்துக்கிட்ட சில விஷயங்களை சொல்லியிருக்கலாம். அதனால் ஏற்கனவே அரை மணித்தியாலத்தை நாங்கள் இயற்கைக்கு கடன் கொடுத்துட்டோம், இனாமாக கடன் இல்லை, கடன் திருப்பி போடலாம், இது இனாமாகவே கொடுத்துட்டோம். இருந்தாலும் சில விஷயங்களை சொல்கிறேன். அந்த காலத்தில் கவிதையிலேயே உரையாடினார்கள்.
கவிதையிலே உரையாடுகிற வழக்கம் இருந்தது. ஒருவர் நல்ல தமிழ் தெரிந்த ஒருவர், ஒரு முதியவர், அவருக்கு ஒரு நோய். அந்த நோயை வைத்தியர்கிட்ட சொல்ல வேணும். அவர் வந்து வைத்தியர்கிட்ட சொன்னார், நோயை கவிதையில் சொன்னார். ஐயா, முக்காலை கையில் எடுத்து மூவிரண்டு கேகையிலே அக்காலில் ஒன்றிலே ஐந்து தலை நாகம் அமைய கடித்ததையா என்று சொன்னார். எங்களுக்கு ஒன்றும் விளங்க, என்ன சொல்கிறாருன்னு விளங்கையில். டாக்டர் நல்ல தமிழறிஞன். இப்போ இன்றைக்கு என்ன எங்களுக்கு தேவை என்னென்னா, வைத்தியர்கள் நல்ல தமிழறிஞர்களாக இருக்க வேணும், சட்டத்திறனிகள் நல்ல தமிழர்களாக இருக்க வேணும். எங்களுக்கு வடமாகாண சபையிலே 4 அமைச்சர்கள் இருந்தார்கள். இந்த 4 அமைச்சர்களுமே நல்ல தமிழறிஞ தமிழறிஞர்களாக இருக்க இல்லை. அதனால் எங்கேயும் சொல்ல தேவை இருந்திருந்தால் எவ்வளோ வளர்த்துக்கலாம், தமிழை நிறைய வளர்த்துருக்கலாம். ஆனால் அவர்கள் யாரும் தமிழறிந்த தமிழறிஞர்களாக இருக்கவில்லை. ஆனால் உண்மையில் பல துறைகள் சார்ந்தவர்களும் தமிழறிஞர்களாக இருந்தால்தான் தமிழை வளர்க்கலாம். நாங்கள் சட்டம் சம்பந்தமான புத்தகங்களை தமிழில் வாசிக்க விரும்புகிறோம். இந்தியாவில் சில புத்தகங்கள் வருது. வைத்தியம் சம்பந்தமான புத்தகங்களை தமிழில் வாசிக்க விரும்புகிறோம். அங்கே இந்தியாவிலிருந்து வருது. இப்போ எங்களோட வைத்தியர்கள், சட்டத்திறனிகள் போன்றவர்கள் தங்களது அனுபவங்களை, தங்களது மன வெளிப்பாடுகளை எல்லாம் எழுதுவதற்கு நல்ல தமிழ் அறிஞர்களாக, தமிழ் ஆய்ந்தவர்களாக இருக்க வேண்டும். இப்போ அந்த வகையில் இந்த முக்காலை கையில் எடுத்து அவர் டாக்டருக்கும் தமிழ் தெரியும். அவர் என்ன சொன்னார், வேற ஒன்றும் செய்ய தேவையில்லை, கஷ்டமான வேலை ஒன்றும் இல்லை. பத்துரதன் புத்திரனின் மித்திரனின் சத்துருவின் பத்தினியின் கால் வாங்கித்தே என்று சொன்னார். ஓண்டு கேட்டுக்கொண்டு போயிட்டார். இப்போ என்ன சொன்னார், என்ன கேள்வி கேட்டார்னு பார்ப்போம். அவர் கேட்டேன்னா, அவர் காலம் இல்லைன்னா மூன்றாவது கால் நடக்க இயலாது, கால் ஊன்றி ரெண்டு காலாலே நடக்கிறதுக்கு தள்ளாடுற வயசு தடியை பிடிச்சி கொண்டு போனால் தான் முக்காலை கையில் எடுத்து, மூன்றாவது கால் தடி, முக்காலை கையில் எடுத்து மூவிரண்டு கேகையில், மூவிரண்டா ஆறு, ஆற்று பக்கம் போனார். அந்த காலம் இயற்கை உபாதைகளை கழிக்கிறதுக்கு செல்கிற இடம் ஆற்று பக்கம் தான். முக்காலை கையில் எடுத்து மூவிரண்டு கேகையிலே அக்காலில் ஒன்று, மூன்று காலில் ஒரு காலில் அஞ்சு தலை நாகம்ன்றது நெருஞ்சி முள்ளு, எதிரி நெருஞ்சி, அந்த அஞ்சு தலை நாகம் அமைய கடிதெல்லாம் கடிச்சு போட்டுது. அப்போ நெருஞ்சி முள்ளு குத்தி போட்டு தான் சொன்ன விஷயம். அந்த வைத்தியருக்கு தெரிஞ்சிருந்தபடியாக சொன்னார், பத்துரதன் புத்திரன், பத்துரதன் தசரதன், தசரத புத்திரன் ராமன், பத்துரதன் புத்திரனின் சத்துரு, பத்துரதன் புத்திரனின் மித்திரன், மித்திரனது சுக்ரீவன், சுக்ரீவன் சத்துரு வாலி, வாலியிட பத்தினி தாரை, தாரை என்ற எழுத்துல அரவை எடுத்து விட்டா தரை என்று வரும். இப்போ தரையில் காலத்தை சரி வரும். பத்திரதன் புத்திரனின் மித்திரனின் சத்துருவின் பத்தினியின் கால் வாங்கித்தே, அந்த தாரை என்ற சொல்லி இருக்கிற காலை எடுத்து விட்டால் தரை வரும். அந்த தரையில் காலை போட்டு தேய்ச்சின்னா வருத்தம் மாறிடும்னு சொன்னாராம். அப்படி அந்த காலத்தில் சாதாரணமாகவே கவிதையிலேயே உரையாடுகின்ற அளவுக்கு மிகவும் சிறப்பானவர்கள் இருந்தார்கள். நான் நீண்ட நேரம் பேசிக்கொண்டு போகாமல் ஒரு சின்ன விஷயத்தை முடிக்க போகிறேன். கவிதைகளில் கம்பர் மிகப்பெரிய புகழ்பெற்ற கவிஞன். இன்றைக்கு உலகம் முழுக்க கம்பன் கழகங்கள் கம்பராமாயணம் சம்பந்தமான பட்டிமண்டபங்களை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றன. சிறந்த பேச்சுக்களை எல்லாம் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள்.
ஒரு சிலம்பியம் சொல்லப்படுகின்ற ஒரு பெண், அவளுக்கு தன்னை பற்றி கம்பன் பாட்டு பாட வேண்டும் என்று விருப்பம். அதனால கம்பன் ஒருக்கா வீட்டை அழைச்சி தன்னை பற்றி ஒரு பாட்டு பாட சொல்லி கேட்டாளாம். அப்போ கம்பன் அதுக்கு உண்மை பொய் எனக்கு தெரியாது, அறிஞ்ச கதை. கம்பன் சொன்னாலும் எனக்கு இத்தனை ஆயிரம் பொன் வேணும், ஒரு 1000 பொற்காசு தந்தால் தான் நான் அந்த பாட்டை பாடி தருவேன். இவ சொன்னா சரி பாடுங்க பாப்போம்னு சொல்லி இவர் அரைவாசி பாட்டு பாடிட்டார். இவளுக்கு காசு கொடுக்குறது காணாது, 5000 பொன் தான் கிடந்தது, கொடுத்தாச்சு. சொன்னார், மிச்ச காசையும் சேர்த்து கொண்டு வா, அதுக்கு பிறகு மிச்சத்தை முடிக்கிறேன். அப்போ நான் பாட்டை மறந்து போவேனே என்று அவள் சொன்னாளாம். இல்லை, நான் இந்த சிவரில் எழுதி போட்டு போகிறேன்னு சொல்லி போட்டு எழுதினாராம். தண்ணீரும் காவிரியே தார்வேந்தன் சோழனே மண்ணாவதும் சோழ மண்டலமே, இவ்வளோ எழுதி போட்டார். ஒரு வெண்பால முதல் 4 சீர் 3 சீர் எழுதியாச்சு. அதுக்கு பிறகு அவர்கள்ட்ட காசும் இல்லை, ஒன்றும் இல்லை, கம்பனை கூப்பிடவும் இல்லை, கம்பனை முடிக்கவும் இல்லை. ஔவையார் தெரு தெருவாக தெரிஞ்ச, அப்போ நாங்கள் செய்கிற வேலையை தான் கவிஞர்கள் எழுத்தாளர்கள் தெரு தெருவாக திரிகிறோம். தெரு தெருவாக திரிகிற ஔவையார் அங்கே வீடு வீடாக இருக்கிற பிள்ளைகளையெல்லாம் கூப்பிட்டு வச்சு விளையாட்டு மூலமாக அறிவு புகட்டினார். ஆத்திசூடி கொன்றைவேந்தன் மூதிரை நல்வழி பாடல்கள் எல்லாம் தெருவில் வச்சு சொல்லிக் கொடுத்த பாடல்கள் தான், திண்ணையில் வச்சு சொல்லிக் கொடுத்த பாடல்கள் தான். விளையாடுற பிள்ளைகளுக்கு விளையாட்டோடு சேர்ந்த கல்வி எங்களுக்கு ரூசோ அல்லது ஜோன் டூயி சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஔவையார் சொல்லி தந்துருக்கார். தெருவில் வச்சு மரநிழலில் வச்சு சொல்லிக் கொடுத்த பாடங்கள்லாம் இன்றைக்கு உயர்ந்த கருத்துக்களை கொண்ட உத்தமமான கருத்துக்களை கொண்ட ஆத்திசூடி கொன்றைவேந்தன் மூதிரை நல்வழி பாடல்கள். படிக்கக்குள்ள எங்களுக்கு கருத்து தெரியலை, இப்போ தெரியும் என்ன கருத்துண்டு. அவர் ஒரு நாள் களைச்சி போய் இந்த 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 வீட்டுக்கு வந்திருக்கார். இந்த சிலம்பின்னு சொல்லப்படுகிற நாட்டிய பெண்ணின் வீட்டுக்கு வந்திருக்கார். வந்தாப்பில் திண்ணையில் வந்து இருந்துட்டார். அந்த பொம்பளை வெளியில் வந்தால் விழுந்து பார்த்தா கிழவி பாவம் பசியில் வாடிக்கொண்டிருக்குது. அப்போ ஏதாவது கொடுப்போம்னு சொல்லி போட்டு கொஞ்சம் கூழ் கொண்டு வந்து கொடுத்துருக்கு. அந்த பசி. அப்போ அதை குடித்தாராம். அதை குடிச்ச அப்புறம் திரும்பி பார்த்தா சிவரில் அப்படி பாதி பாட்டு கிடக்கு. அப்போ கேட்டாராம் என்ன நடந்தாண்டு. இல்லை, இங்கே இப்படி கம்பர் வந்தவர் பாதி பாட்டு எழுதி போட்டு போயிட்டார், எனக்கு கொடுக்குறது காசுக்கு வழியிலேன்னு. சரி, மிச்சத்தை நான் எழுதுறேன்னு எழுதி விட்டார். தண்ணீரும் காவிரியே தார்வேந்தன் சோழனே மண்ணாவதும் சோழ மண்டலம். அப்படின்னா தண்ணின்னு சொன்னால் காவிரி தண்ணி தான் உலகத்தில் சிரமமான தண்ணி. தண்ணீரும் காவிரி தார்வேந்தன் சோழனே, மாலை அணி வெற்றி மாலை அணிந்த மன்னர்களுக்குள்ள மிகச்சிறந்தவன் சோழன் தான். மண்ணாவதும் சோழ மண்டலமே, மண்ணுன்னு சொன்னால் சோழ மண்டலம் தான், அதை விட சிறந்த மண்ணை பூமியில் காண முடியாது. இவ்வளோதான் கம்பன் எழுதுனது. இந்தியாவில் ஔவையார் தனிச்சீரை போட்டு எழுதினார். பெண்ணாவாள் அம்பொற் சிலம்பி அரவிந்தன் தாழ்வணியும் செம்பொற் சிலம்பே சிலம்பு. இலக்கண சுத்தமான வெண்பா இது. அழகான பொன்னாபரணங்களை காலில் அணிகிற சிலம்பியன் சொல்லப்படுகின்ற இந்த பெண்ணின் காலில் உள்ள சிலம்பு தான் சிலம்பு. இதை விட வேறு சிலம்பு இல்லைன்னு சொல்லி அருமையாக பாடி போட்டார். இதை கேள்விப்பட்ட ஔவையார் கம்பர் கோபம் வந்துட்டு கூழுக்கு பாடி அவ்வை குடியை கெடுத்தாளேன்னு சொன்னார் கம்பன். சும்மா நான் 5000 பொன் 1000 பொன் கேட்டு 500 பொண்ணுக்கு பாதி பாடணும், மிச்சம் 500 பொண்ணுக்கு காத்திருக்கிறேன். இந்த ஔவையார் கிழவி கூழுக்கு பாடி அவ்வை குடியை கெடுத்தாளேன்னு சொல்லி அவர் கோவப்பட்டாராம். அதுக்கு பிறகு ஒரு தடவை சோழன் குலோத்துங்க சோழன் சபையில் ஔவையாரும் அவரும் சந்திக்க வேண்டி வந்துட்டுது. சந்திக்காட்டி வந்த உடனே கம்பன் தன்னை பெரிய புலமையை காட்டுறதுக்கு அவன் கம்பராமாயணத்தை 10,500 பாடல்களை பாடிய பெரும்புலவன் கவி சக்கரவர்த்தி தன்னை பெரும்புலமையை காட்டுறதுக்காக ஔவையாரை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாராம். ஔவையார் அவமானப்படுத்த வேணும், அதே போல் கேள்வியும் கேட்கணும்னு சரி கேட்டாராம். ஒரு காலடி நாலிலே பந்தலடி அது என்ன அடின்னு கேட்டாராம். ஔவையாரை பார்த்து எடின்னு கேட்க கொண்டபடியா ஒரு காலடி நாலிலே பந்தலடி அது என்ன அடின்னு.
ஒரு கருத்தில் வந்தால் என்ன அடின்னு சொல்லி பொம்பளை பார்த்து கேட்குற போல இருக்கும். இன்னொரு கருத்தில் வந்தால் அப்படி வராது. ஔவையாருக்கு தெரியும், இவர் வேணுமெண்டே தன்னை சீன்றார், எடுபிடின்னு சொல்கிறக்கா தான் பாட்டு பாடுறாருன்னு சொல்லி போட்டு அவர் உடனே நேரடியாகவே அவரை தாக்கி பாடினார். அவர் கேட்ட கேள்வி ஒரு கால், ஒரு கால்ன்றது இப்படி ஒரு காலில் இருந்து ஒரு கால், நாலு இலை பந்தல், ஒரு கால் கொண்ட அடி, அந்த அந்த பயிரிண்ட அடி வந்து ஒரு கால் கொண்ட அடியாக இருக்கும். நாலு இலைகளை பந்தல் போட்டு அடியாக அது இருக்கும். அது என்ன அடி? அதான் கேட்ட விஷயம். இந்த அடி என்ன அடி? அது ஒரே ஒரு தண்டு மாதிரி வந்து நாலு இலையில போட்டுக்கும், ஒரு காலை அடியாக கொண்டிருக்கும், நாலு இலைகளை பந்தலாக போட்ட அடி, அது என்ன அடின்னு தான் கேட்டது. இங்கே ஔவையார் கோபுரத்தை கொண்டும் இல்லை அடின்னு சொல்லி ஒரு பொருளை பார்த்தா கோபுரம் கொண்டும் இல்லை. ஔவையாருக்கு தெரியும் அவர் வேணுமென்று சிலேடையாக பாடியிருக்கிறார்னு கோவப்பட்டு போட்டு ஔவையார் சொன்னார் அப்படின்டா, எட்டேகால் லட்சணமே ஏமதரும் பரியே மட்டில் பெரியம்மை வாகனமே முட்டமேற் கூரை இல்லா வீடே குலராமன் தூதுவனே ஆரேடா சொன்னாய் அடி என்றார் அவர். அங்கே அடாண்டு வேணும்னு தான் சொல்கிறார். எட்டேகால் லட்சணம்னா தமிழில் வந்து இப்போ நாங்கள் இந்து அராபிய இலக்கங்களை பாவிக்கிறோம், ரோமன் நம்ம இலக்கங்களை பாவிக்கிறோம். அதுக்கு முந்தின காலத்தில் தமிழ் இலக்கங்கள் இருந்த உண்டு.